வணக்கம் மக்களே, இன்னைக்கான இன்னைக்கான வீடியோ வந்து யாரும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க.
வணக்கம் மக்களே.
ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும், ரொம்ப ஹாப்பியா இருக்கும். நான் லாங் வீடியோ நம்ம சேனல்ல எப்பயாவது தானே போறோம். ஸோ அதுக்கு உங்களோட சப்போர்ட் வேணும். கண்டிப்பா உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா, நாங்க பண்ண விஷயங்கள் பிடிச்சிருக்குன்னா மறக்காம ரொம்பவே வந்து இந்த பர்த்டேவை நாங்கள் ஜாலியாக செலிப்ரேட் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி நான் இருந்தேன். சாருக்கு அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமாவே இல்லை. அவர் எப்பயுமே வந்து அவரோட பர்த்டே செலிப்ரேட் பண்ணணும், அவருக்கு ஏதாவது வாங்கிக்கணும் அந்த மாதிரிலாம் யோசிக்கவே மாட்டார். அவர் போடுற ட்ரெஸ்ஸுல இருந்து அவருக்கு ஸ்லிப்பர், பேகு எல்லாமே நான் வாங்கி கொடுத்தா மட்டும்தான் உண்டு.
எனக்கு வந்து வாங்கிக்கணும்னு இன்ட்ரெஸ்ட் வராது. எனக்கு வந்து இவங்களுக்கு செய்யணும்னா இன்ட்ரெஸ்ட்டுமே தவிர எனக்குன்னு செய்யும் போது அது வந்து தோணாது, ஓப்பனாக சொல்ல போனால்.
ஏன்னா இவர் போடுற ஒரு சட்டை கூட இவர் செலக்ட் பண்ணியிருக்க மாட்டாரு, இவர் பார்த்துருக்க மாட்டாரு.
ஆமாம்,
எல்லாமே நான் வாங்கிட்டு வந்து கொடுக்கறது. ஸோ அது எப்படி இருந்தாலும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுப்பாரு. அந்த விஷயத்துல வந்து எங்க ஆள் வந்து குட்டு.
நல்லாயிருக்கும், நல்லா தான் இருக்குது எல்லாமே.
ஸோ இன்னைக்கு வந்து நாங்கள் அவருக்கு பிடிச்ச மாதிரி இந்த மாதிரி இவங்களை எப்படி சொல்றது தெரியலையே, சகாய இல்லம். ஸோ பிள்ளைகளால் கைவிடப்பட்டவர்கள், இல்லைன்னா வந்து பிள்ளைகள் ரொம்ப வெளியூருக்கு போயிட்டு கொண்டு போய் விட்டுட்டு இருந்தவங்க, அந்த மாதிரி இருக்கிறவங்கள வந்து நாங்கள் போய் பார்ப்போம். ஸோ இங்கே போனோம் அப்படின்னாலே ஒரு விதமான மனசுக்கு நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கும். ஸோ நாங்கள் கொஞ்சம் பிஸ்கெட்லாம் வாங்கிட்டு போயிருந்தோம், நியூட்ரி சாய்ஸ் பிஸ்கெட்லாம். ஏன்னா அவங்களுக்கு சாக்லேட்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு பிஸ்கெட் வாங்கி போயிட்டு இருந்தோம்.
உடம்பு சரியாம கூட இருப்பாங்க, சுகர் பேஷண்ட்டாக இருப்பாங்க. ஸோ அதனால நியூட்ரி சாய்ஸ் பிஸ்கெட் வாங்கிட்டு போனோம்.
அங்கே வந்து பசங்களை நாங்கள் அதிகமாக கூப்பிட்டு போவோம்,
ஏன்னா பசங்களாம் கொஞ்சம் அவங்கள பார்த்தா லேர்ன் பண்ணுவாங்க. ஏதாவது கண்டிப்பாக நிச்சயமாக அவங்க மனசு ஏதாவது ஒரு ஃபீலிங் வரும். நாங்கள் வந்து நெக்ஸ்ட் டைம் வந்து சின்ன குழந்தைங்கக்கிட்ட போகணுன்னு ஒரு இது, அதாவது ஆதரவற்ற குழந்தைங்க அந்த ஆர்ஃபனேஜ் போகணுன்னு ஆசைப்பட்றோம்.
ஆசை இருக்கு.
ஸோ அது அதுக்கும் போனோம். எங்களுக்கு வந்து இது மூணாவது டைம் நினைக்கிறேன். இங்கே நாங்கள் போது மூணாவது நாலாவது டைம் போகிறோம்.
ஆமாம், நாங்கள் போகும்போதே பார்த்தீங்கன்னா அவங்க தான் வந்து கேட்டை ஓப்பன் பண்ணுவாங்க, Welcome பண்ணுவாங்க.
எங்களை வெல்கம்ஸ் பண்ணுறது அவங்க தான்.
ஒரு நம்ம ஒன்றுமே இல்லை, ஜஸ்ட்டு ஸ்மைல் பண்ணிட்டு எப்படி இருக்கீங்கன்னு கேட்டாலே போதும். ஆ நல்லா இருக்கும், எப்படி இருக்கீங்க. அங்கே இருக்கவங்கலாம் நீங்கள் கவனிச்சிங்கன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் ஹெல்ப் பண்ணிப்பாங்க. இவங்களே வயசானவங்களா இருப்பாங்களா, இவங்களோட ஒரு வயசானவங்க இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு சேர் எடுத்து போடுறது. இப்போ கேக் கட் பண் கேக் கட் பண்ணோம். ஸோ ஒரு சில பாட்டி தான் வந்திருந்தாங்க. நாங்கள் எல்லாரையும் கூப்பிடல, ஏன்னா எல்லாருமே ரெஸ்ட் எடுத்துட்டு இருப்பாங்க.
இல்லை மீட் மீன்ஸ் ஒரு ஒருத்தரும் ஒரு ஒருத்தர் வர முடிஞ்சவங்களாம் வந்துட்டாங்க.
ஆ வந்துட்டாங்க.
கொஞ்சம் உடம்பு முடியாதவங்களாம் அங்கங்கே அவங்க பெட்லேயே இருந்தாங்க.
உடம்பு முடியாதவங்க, அதுக்கப்புறமா வந்து நடக்க முடியாதவங்க, இல்லை அப்பதான் வந்து காலையில சாப்பிட்டுட்டு இருந்தாங்க ஒரு சிலர். ஸோ அவங்க எல்லாமே அவங்களாலலாம் வர முடியாது இல்லைங்களா. ஆனால் நாங்கள் யாருமே போய் வாங்கன்னு கூப்பிடவே இல்லை. ஸோ அப்போ என்ன ஆச்சுன்னா, இவங்க எல்லாமே அவங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் வாங்கிட்டு போய் கொடுத்தாங்க.
ஆமாம், அவங்களுக்கு அவங்க பேரை பேரை சொல்லி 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 வாங்கிட்டு போய் கொடுத்தாங்க.
ஆ அவங்க அவங்களால நடக்க முடியாது, அவங்களுக்கு கேக்கு, அவங்களுக்கு அப்படி அதெல்லாம் கொஞ்சம் சந்தோஷமா இருந்தது. அவங்களுக்குள்ள வந்து அங்கே ரொம்ப ஒத்துமையா சந்தோஷமா இருக்காங்க.
சந்தோஷமாக இருந்தாங்க. அவங்க எங்களுக்கு நல்லா ப்ளஸ் பண்ணாங்க, ப்ரேயர் பண்ணாங்க.
ம்
அந்த அதில் வந்து ஒரு பாட்டி வந்து கூட பின்னுற பாட்டி கூட இருந்தாங்க.
ஆ ஆமாம் ஆமாம், அவங்க வருவாங்க வீடியோ.
எங்களுக்கு அவங்ககிட்ட அவங்க ஒன் ஒரு ஒரு கூடை வந்து ஒயர் கூடை one fifty rupees சொன்னாங்க, டூ ஃபிஃப்டி சொன்னாங்க.
one fifty two fifty தான்.
சூப்பராக இருந்துச்சு.
வாங்கினோம். ஆமாம், ஹேண்ட்மேட் நல்லா இருந்துச்சு. ரியலி ஹாப்பி the டே. செம்மையாக இருந்தது, செம்மையாக போச்சு அந்த நாள் ரொம்ப.
இதோ சேர்ல உட்காந்துருக்க பாட்டிக்கு ஹண்ட்ரட் ப்ளஸ் அவங்களுக்கு ஏஜ்.
ஆமாம்,
ஸோ அவங்க அவ்வளோ அழகாக, அவங்களாம் எழுந்து வரணும்னு அவசியமே இல்லை. அவங்க ரூம்ல இருந்து ஒருத்தரோட ஹெல்ப்போட உள்ளே வந்து சும்மா ஏதோ கடமைக்கு வராங்கன்னு இல்லாமல் அவ்வளோ கருத்தாக ஒரு ஒரு பாயிண்ட்டுமே அவ்வளோ சூப்பராக ப்ரேயர் பண்ணி கிட்ட கூப்பிட்டு கிஸ் பண்ணி ப்ளஸ் பண்ணி தனித்தனியாக கூப்பிட்டு பண்ணியிருந்தாங்க.
செம்ம.
அது ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. ஸோ அந்த பாட்டியோட ரூமுக்கு வந்து நாங்கள் தனியாக எல்லாருக்கும் கேக்லாம் கொடுத்துட்டு சாப்பிட்டீங்களான்னு விசாரிச்சுட்டு, ஸோ நாங்கள் வந்து என்ன பண்ணோம்னா வீட்டுக்கு வரும்பொழுது அந்த பாட்டிக்கிட்ட கொஞ்சம் பேசியிருந்தோம். அவங்கள வந்து அவங்க வந்து போகும்போதெல்லாம் நல்லா பேசுவாங்க. அங்கே இருக்கவங்க எல்லாருமே பேசுறதுக்கு ஆள் இல்லாமல் தானே இருக்காங்க. புதுசாக வெளியிலேருந்து ஒரு ஆள் வந்துட்டு பேச ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக பேசுவாங்க, எல்லா கதையும் சொல்லுவாங்க. இது இப்படி
இங்கே இப்படி நடக்கும், அது நடக்கும், இங்கே வந்து இந்த மாதிரி தான் டைமிங்கு. ஸோ அது எல்லாமே ஷேர் பண்ணுவாங்க.
ஆமாம், நாங்கள் ஏன் எங்கள் பசங்களை கூப்பிட்டு போகிறோம் அப்படின்னா அவங்களும் கற்றுக்கணும். நம்ம வாழ்க்கையில் எவ்வளோ கஷ்டங்கள் வந்திருந்தாலும், எவ்வளோ நம்ம வந்து ஃபினான்ஷியலாக டவுனாக இருந்தாலுமே நம்மக்கிட்ட இருக்கிறதுல எப்படி சொல்கிறது, ஒரு பத்
ஆஃப் ஆஃப் the இது வந்து நம்ம வந்து ஏழை ஜனங்களுக்கு, ஆர்ஃபனேஜ் இந்த மாதிரி கொடுக்கணும்.
இது வந்து அவங்க அப்பாவும் சரி நானும் சரி சொல்லி கொடுக்குற ஒரு தாரக மந்திரம். ஸோ நீங்கள் ரெண்டு பேருமே நல்லா வந்து ஹெல்பிங் மைண்டோட இருக்கணும், எல்லாரையும் கேர் பண்ணிக்கணும் அப்படின்றத நாங்கள் சொல்லிக்கிட்டே இருப்போம். அந்த வகையில் வந்து எங்கள் பசங்களுமே கொஞ்சம் கொஞ்சம் அதை லேர்ன் பண்ணிட்டே இருக்காங்க.
கண்டிப்பாக உண்மையாலுமே வீடியோ திரும்பிச்சு. பெவின் போய் ப்ளஸ் வாங்குறாரு. இந்த பாட்டி எல்லாருக்கும் ப்ளஸ் பண்ணாங்க. மெயினாக அந்த பாட்டிக்கு எனக்கு ஒன்றா கனெக்ட்னா அவங்க பையன் பேர் வந்து மோகன், என் பேர் தான் அவங்க பையனுக்கு.
மோகன்.
ஸோ அதனால் வந்து அவங்க ரொம்ப கனெக்ட் ஆகிட்டாங்க. நான் ஒரு ஒரு வாட்டி போகும்போது அவங்ககிட்ட நல்லா பேசிட்டு வருவோம் நாங்கள்.
ம்.
அப்புறம் அந்த நாள் உண்மையாலுமே எனக்கு நான் இன்னும் ஒன்றுமும் வந்து எனக்கு அந்த மாதிரி நாளே டெய்லியுமே இருக்கக்கூடாதா அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுச்சு எனக்கு. ஸோ அந்தளவுக்கு நல்லா இருந்தது.
இதுதான் உண்மையான கொண்டாட்டம்னு நாங்கள் நினைக்கிறோம். ஸோ ரொம்ப காஸ்ட்லியான ட்ரெஸ்ஸு, ஃப்ரெண்ட்ஸு, பார்ட்டி கண்டிப்பாக இருக்கட்டும், அதுவும் நான் இல்லை.
இருக்கட்டும். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ஐநூறுரூவா, அறநூறுவா, எட்நூறுவா கேக் வாங்கிட்டு போயிட்டு மற்றவங்க மேலே பூசின்னு அந்த மாதிரிலாம் இல்லாமல் நம்மளுக்கு அதாவது இருக்கிற நம்மக்கிட்ட இருக்கோ இல்லையோ அந்த இருக்கிற கொஞ்சம் செலவு பண்ணுற காசை இந்த மாதிரி இல்லாதவங்களுக்கு நம்ம கொடுத்து ஹெல்ப் பண்ணும்போது சீரியஸாக ரொம்ப ரொம்ப ஆமாம் தேவை உள்ளவங்களுக்கு நம்ம கொடுக்கும்போது நம்ம ஹார்ட்டில் வந்து ஒரு பெரிய ஒரு ஒரு சந்தோஷம் வரும்.
ஆ தேவையுள்ளவங்களுக்கு அதுக்கு அளவே இல்லை, அதுக்கு எவ்வளோ கொடுத்து.
ஆமாம். ஸோ நீங்களும் முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணுங்கள்.
அதுக்கு நிகர் எதுவுமே இல்லை.
ஆமாம்.
ஸோ நிறைய பேர் இருக்கிறாங்க அந்த மாதிரி. ஸோ நீங்களும் ஹெல்ப் பண்ணுங்கள் பண்ணுங்கள்.
ஸோ இதுதான் அந்த கூடை. அவங்க வந்து ரொம்ப ஜென்யூன் அங்கே இருக்கவங்க எல்லாமே. ஸோ இதோட ப்ரைஸ் வந்து நூற்றி ஐம்பது ரூபா தான். ஸோ நீங்கள் வாங்கிக்கோங்க, நாங்கள் இங்கே அதை வந்து ரெடி பண்ணுறோம், இந்த பாட்டி பண்ணுறாங்க போல இருக்குது. ஸோ நான் இதுக்கு முன்னாடி பாரிஸில் போயிட்டு அந்த ஒயர்லாம் வாங்குவேன். நான் நெக்ஸ்ட் டைம் போகும்போது வாங்கிட்டு வந்து தரணும்னு நினச்சிட்ருக்கேன்.
அது எப்படி நடக்கும்னு தெரியல, நான் பார்க்குறேன். ஸோ இந்த ஒயர்லாம் அவங்களே வாங்கிட்டு வந்து அழகாக பின்னி அங்கே வராங்கல்ல அவங்கக்கிட்ட சொல்லி, அதுவும் அவங்க சொல்ல உங்களுக்கு வேணும்னா வாங்கிக்கோங்க, நாங்கள் உங்களை கட்டாயம்லாம் படுத்தலை.
ம்
அதெல்லாமே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அப்புறம் அவங்கக்கிட்ட வந்து நான் இரநூறுபாவா கொடுத்தேன், அவங்க திரும்பி என்கிட்ட நூறுரூபா கொடுத்துட்டு நீங்கள் ஐம்பது ரூபா சேஞ்சாக கொடுங்க அப்படின்னு சொல்லி வாங்கிட்டாங்க. ஸோ அடுத்த கூட வந்து அவங்க ரெடி பண்ணிகிட்ருக்காங்க, அதையும் காட்டினாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் நடக்க முடியாத பாட்டிங்க, ஸோ அவங்கக்கிட்ட எல்லாமே அவங்க எல்லாமே ரூம்லேயே இருந்தாங்க. அவங்கக்கிட்ட எல்லாமே போயிட்டு ப்ளஸ் வாங்கிக்கிட்டு ப்ளஸ்ஸிங்ஸ்லாம் அவங்க கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு மாதிரி இந்த டேவே வந்து நான் இவருக்கு எப்படி இவருக்கு என்ன பண்ணால் ஹாப்பியாக இருப்பாருன்னு எனக்கு தெரியும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி ஏதோ பண்ணேன், அவரும் சந்தோஷப்பட்டார். அதில் நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன்.
ரொம்ப சந்தோஷமான நாள் தான். இது இல்லாமல் ஈவினிங்கும் எனக்கு ரொம்ப பிளஸ்டாக இருந்தது. ஆஃபீஸ் போயிட்டு ஆஃபீஸ் போயிட்டேன். ஆஃபீஸில் ஒரு மீட்டிங் சொல்லி போயிட்டேன். அப்புறம் வந்து ஈவினிங்கும் வந்து எனக்கு எனக்கு ஒரு சர்ப்ரைஸ் வச்சுருந்தாங்க. நிறைய ஃப்ரெண்ட்ஸு எல்லாரையும் கூப்பிட்டு கேதர் பண்ணி, ஸோ அதுவும் நல்லா இருந்தது ரியலி.
ஃப்ரெண்ட்ஸ் ஆமாம் ஆமாம் அதோட ஃபோட்டோஸ் வீடியோஸ் எடுக்க முடியல. பயங்கர ஜாலி. பிரியாணிலாம் செஞ்சு மாடியில் எல்லாருமே ஜாலியாக சாப்பிட்டுட்டு, மழை வர வந்துருச்சு. ஜாலியாக கொஞ்ச நேரம் Moga க்கு ரொம்ப பிடிச்ச அவங்களோட தம்பி கூட கொஞ்ச நேரம் ஆட்டம் போட்டுட்டு இருந்தாரு, நந்தா கூட.
டான்ஸ் கொஞ்ச நேரம், ஆமாம், நந்தா கூட கொஞ்சம் நேரம் இருந்தோம்.
செம்ம ஜாலியாக வந்து அந்த டே வந்து ரொம்ப சூப்பராக போச்சு. அப்புறம் இங்கே வந்து ஒரு பாட்டியோட ஸ்டோரி சொல்கிறேன். அதை நான் எந்த பாட்டின்னு சொல்ல விரும்பலை. ஸோ ஆக்சுவலி என்னென்னா, இங்கே எல்லாருக்கிட்டையும் நம்ம பேசுவோம் இல்லைங்களா, அப்படி பேசும்போது ஒரு பாட்டி சொன்னாங்க, இந்த மாதிரி ஸ்பான்சருக்கு வர மாதிரி ஒரு சிலர் வருவாங்க இல்லைங்களா. ஸோ அந்த மாதிரி வரும்போது ஒருத்தவங்ககிட்ட நாங்கள் பேசியிருந்தோம். எனக்கு பேசிட்டு நான் ப்ளஸ் பண்ணிட்டேன். அவங்க என்னை பார்த்து சிரிச்சுட்டே இருந்தாங்க, என்னன்னே தெரியல. அப்புறம் பார்த்தா நான் ப்ரேயர் பண்ணது என்னோட பையன் அப்படின்னு சொன்னாங்க. அது உண்மையாலுமே வந்து எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஒரு அம்மாவுக்கு அந்த அந்த பையனோட பையனோட முகமே மறந்து போச்சு, அவங்களுக்கு ஞாபகம் இல்லை, வயசாயிடுச்சு. ஸோ அப்போ அவங்க எப்போ வந்து அவங்கள அந்த இந்த ஹாஸ்டலில் விட்டுருப்பாங்க. ஸோ அடிக்கடி வந்து நான் தான் அவங்க பையன் கூட அவங்க முகத்தை காட்டாமல் எப்பயோ ஒரு வாட்டி வருஷத்துல ஒரு முறையோ இல்லை பல வருஷங்களுக்கு ஒரு முறையோ வர்றதுனால தானே அந்த அம்மாவுக்கு வந்து தான் பையன் இதுதான் அப்படின்னு தெரிகிற தெரியாத அளவுக்கு இருக்காங்க. அதெல்லாமே வந்து ஒரு சில விதமான மனசு கஷ்டமாக தான் இருக்குது. இந்த மாதிரி வந்து ஹோம்லாம் இருக்கிறது ரொம்ப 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 நல்லது. ஸோ இங்கே வந்து எல்லாருமே சேர்ந்து ஒரு ஃபேமிலியாக சந்தோஷமாக இருக்காங்க. அது வரைக்கும் வந்து நம்ம சந்தோஷப்பட்டுக்க வேண்டியது தான்.
நிச்சயமாக இதோட டீட்டெயில் முடிஞ்சால் நாங்கள் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். நீங்களும் ஏதாவது மார்னிங் டிஃபன், மத்தியானத்தில் லஞ்சு,
ஐயோ ரொம்பலாம் செலவே ஆகாதுங்க.
ஆமாம்,
நான் ஏன் சொல்கிறேன்னா, இங்கே இருக்கவங்களாம் ரொம்ப வயசானவங்க, வெறும் லேடிஸ் மட்டும்தான், ரொம்ப கம்மியாக தான் சாப்பிடுவாங்க.
ரொம்ப பதார்த்தம்லாம் சொல்ல மாட்டாங்க.
இருக்கிறது
ஒரு டிஃபன் ஐட்டம்ஸு அப்படியே மிஞ்சி போனால் மத்தியானத்தில் வந்து மீல்ஸ் கொஞ்சம் கொஞ்சம் அவ்வளோதான்.
ஆ மீல்ஸ் தான், அது ரொம்ப கம்மி கம்மி தான். ஸோ அதனால நம்ம இவங்களுக்கு செலவு பண்ணுறதெல்லாம் ரொம்ப கம்மியாக தான் ஆகும். எனக்கு இந்த மாதிரி ஃபுட்டை விட நான் இந்த வாட்டி என்ன யோசிச்சேன்னா, ஒவ்வொருத்தவங்க கிட்ட போயிட்டு அவங்களுக்கு என்ன நீடு இருக்கு. ஸோ இப்போ அவங்க அவங்கள தான் தனித்தனியாக தேங்காய் எண்ணெய் தேங்காய் எண்ணெய் பாட்டில் அந்த மாதிரி தனித்தனியாக வச்சுக்கிட்டாங்க. ஸோ அவங்களுக்கு என்ன நீடு இருக்குது, பெட்ஷீட்டா, நைட்டி, ஸோ அந்த மாதிரி நம்ம கேட்குறது இன்னும் நல்லாயிருக்கும். அவங்களுக்கு தேவையை அறிஞ்சு அந்த தேவையை நம்ம நிறைவேற்றுறது இன்னும் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். எப்படியா இருந்தாலும் ஃபுட்டு வந்து கொடுத்துருவாங்க ஹோமில். ஸோ அதையே நம்ம கொடுக்காம இல்லைப்பா.
கண்டிப்பாக அவங்களுக்கு என்ன தேவை இருக்கோ அதை நம்ம செஞ்சோன்னா இன்னும் அவங்களுக்கு அது வந்து ஒரு ஹாப்பியாக இருக்கும்.
ஸோ அந்த மாதிரி ஆ இந்த குரூப் ஃபோட்டோ எடுக்கும்போது செம்ம ஜாலிங்க. அவங்க என்னன்னா, பெவின் வந்து கொஞ்சம் அவர் கொஞ்சம் அப்செட்டாக இருந்தாரா, வா பாட்டி மேலே வந்து உக்காந்திக்கோ, பாட்டி மேலே வந்து உக்காந்திக்கோ, எல்லாருமே அந்த அளவுக்கு அன்பால ஃபோட்டோ எடுக்கும்போது என்ன ஃபோட்டோ எடுக்கலையா, என் என் கூட எடுக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தராக கேட்டு கொஞ்ச நேரம் அவங்க கூட ஜாலியாக உட்காந்து பேசிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னும் போது அவங்க அப்படியே எப்படி சொல்கிறது, அவங்களுக்கு கொஞ்ச நேரம் திரும்ப அதே ஃப்ரெண்ட்ஸை தான் பார்க்க போகிறாங்க.
ம்.
வெளியிலேருந்து ஒரு ஆள் புதுசாக வரும்போது அவங்களுக்கு கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கும்ல. ஸோ அந்த மாதிரி ஜாலியாக சிரிச்சிட்டு இருந்தாங்க. எல்லாரும் காலையில் டிஃபன்லாம் முடிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாக குளிச்சுட்டு என்ஜாய் பண்ணாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்க.